கரூர் மாவட்டம் அரசு உயர்நிலைப் பள்ளியில பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், அந்த மாணவனுடைய வாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சக மாணவன் தப்பு பண்றான் அப்படின்னா ஆசிரியர்கிட்ட போயிட்டு இந்த மாணவன் வந்து என்னை இப்படி கிண்டல் பண்றான் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனா இங்கிலீஷ் வாத்தியார், அவர் வந்து இங்கிலீஷ் டீச்சர்ஸ் செந்தில்குமார் அவருடைய பேரு, அந்த வாத்தியார் வந்து இந்த மாணவன் கிட்ட உன் வாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் மாதிரி இருக்கு, தொடாத இடத்துல வந்து தொடுறது, அசிங்கமா பேசுறது, என்னைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுன அப்படின்னா உன் மேல ஒரு ரீமார்க் சொல்லி ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டி இருக்காரு. இந்த மாணவன் ஹெட் மாஸ்டர் கிட்ட போயிட்டு சொல்லியிருக்கான். அடுத்தபடியா காவல்துறை, அடுத்தபடியா பத்து தொண்ணூத்தி எட்டு விழிப்புணர்வு மையம், அதுலயுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். யாருமே வந்து நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு அப்புறமா ஆறு நாள் ஸ்கூலுக்கு போகல. அந்த மாணவனின் பெற்றோர் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ்ல மக்கள் குறைதீர்ப்பு மையத்துல இப்போ மேல்முறையீடு வந்து பண்ணிருக்காங்க. எப்போதுமே வந்து ஒரு தப்பு நடக்கு அப்படின்னு சொல்றாங்க, பசங்களோ பொண்ணுங்களோ சொல்றாங்க அப்படின்னா காது கொடுத்து அந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறணும். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சம்பவத்துல மன உளைச்சல் ஏற்பட்டு அந்த மாணவன் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறமா நடவடிக்கை எடுத்து ஒரு பயனுமே கிடையாது. தப்பு நடக்கும் போதே அவன் நம்ம தட்டி கேட்கணும். முளையிலே முளைக்கும் போது அதை கிள்ளி போட்டா மட்டும்தான் தப்புகள் வந்து குறையும். ஸோ இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. மேலும் தகவலை பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.